Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் அமேசான் காடுகள் பற்றின சில மர்மங்களை தான் பார்க்கலாம். அமேசான் மழைக்காடுகள் இயற்கையின் தீர்க்க முடியாத மர்மங்கள் மற்றும் அதிசயங்களில் ஒன்றாகும். இரண்டு புள்ளி ஒன்று மில்லியன் சதுர மைல் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இதுவே உலகின் மிகப்பெரிய அகலமான மழைக்காடு. தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள அமேசான் மழைக்காடுகள் Brazil, Bolivia, Peru, Ecuador, Colombia, Venezuela, Guyana, Suriname மற்றும் பிரெஞ்சு கயானா உள்ளிட்ட நாடுகளிலும் பரந்து விரிந்திருக்கிறது. அமேசான் காடுகள் உலகின் மிகப்பெரிய காடு என்றும் அங்கு ஏராளமான மூலிகைகள் கிடைக்கும் என்று மட்டுமே நாம் அறிந்திருப்போம். ஆனால் அமேசான் காடுகளில் எண்ணற்ற மர்மங்களும் ரகசியங்களும் நிறைந்திருக்கிறது. இந்த வீடியோவில் அமேசான் காடுகள் பற்றின சில அதிர்ச்சிகரமான உண்மைகளை பற்றி தான் பார்க்கலாம். அந்த வகையில் முதலாவது இருக்கக்கூடியது நடக்கும் மரம். ஹாலிவுட் படங்களிலும் சில சீரியல்களிலும் கிராஃபிக்ஸ் உதவியுடன் நடக்கும் மரங்களை நாம் பார்த்திருப்போம். ஆனால் அமேசான் காட்டில் உண்மையிலேயே நடக்கும் பனை மரம் உள்ளது என்றால் நீங்கள் நம்புவீர்களா? உண்மைதான். ஹாலிவுட் படங்களில் வரும் பேய் மரங்கள் போல வேகமாக ஓடவில்லை என்றாலும் இந்த இடத்தில் இருக்கும் மரங்கள் தற்போதும் சிறிது நகர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. சூரிய ஒளி எந்த திசையில் வருகிறதோ அதே திசையில் இந்த மரம் நகர்வதுதான் இதற்கு மிகப்பெரிய காரணம். அந்த சமயத்தில் வேர்கள் முன்புறம் உருவாகத் தொடங்கி அதன் பின்னால் உள்ள வேர்கள் மெதுவாக முடிவடையும். அதனால்தான் இந்த மரம் முன்னோக்கி நகர்கிறது. ஆனால் இந்த மரம் நகரும் வேகம் மிகவும் மெதுவாகவே இருக்கிறது. இரண்டாவதாக விஷ டார்ட் தவளை. உலகின் மிகவும் ஆபத்தான விலங்குகள் என்னவென்று கேட்டால் அனைவரும் வெவ்வேறு விலங்குகளின் பெயர்களை கூறுவார்கள். ஆனால் அமேசான் காடுகளில் இருக்கும் இந்த மிகச்சிறிய தவளைகள் எல்லாவற்றையும் விட மிகவும் ஆபத்தானவையாக இருக்கிறது. தங்க நிறத்தில் அழகாக காணப்படும் இது உலகின் அதிக நச்சுத்தன்மை வாய்ந்த விலங்குகளில் ஒன்றாகும். இந்த டார்ட் தவளை பூமியில் உள்ள மிகவும் நச்சு உயிரினங்களில் ஒன்றாகும். மேலும் இந்த சிறிய தோற்றமுடைய தவளையின் விஷமானது பத்து பேரை கொல்ல போதுமானதாகும். இந்த விஷமுள்ள தவளைகள் அமேசான் காடுகளில் காணப்படும் ஒன்றாகும். மூன்றாவதாக அமேசான் காடுகளில் காணப்படுவது பொட்டு பறவை. பொட்டு என்று பெயரிடப்பட்ட இந்த பறவை அமேசான் காடுகளில் காணப்படுகிறது மற்றும் தன்னை மறைக்கும் கலையில் நிபுணத்துவம் பெற்றது இந்த பறவையாகும். இந்த பறவை பார்ப்பதற்கு மரக்கிளை உடைந்தது போல் காட்சியளிக்கிறது. இந்த பறவை பொதுவாக காணப்படுவதில்லை, ஏனெனில் அது பெரும்பாலும் இரவில் வெளியே வந்து பகலில் ஒரு மரத்தின் உடைந்த கிளையாக மாறும். இதன் காரணமாக அவற்றை பார்க்க முடியாது. இந்த பறவைக்கு இருக்கும் ஒரு அம்சம் என்னவென்றால் ஒரே தோரணையில் நீண்ட நேரம் அமர்ந்திருக்கும். நான்காவதாக கொதிக்கும் நதி. நாம் பல்வேறு வகையான நதிகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அமேசானில் கொதிக்கும் நதி பற்றி நீங்கள் எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இந்த கொதிக்கும் நதியானது தென் அமெரிக்காவில் அமேசான் காடுகளை தவிர வேறு எங்கும் இல்லை. இந்த ஆற்றின் நீளம் நாலு மைல்கள் மற்றும் அகலம் சுமார் இருபத்தி ஐந்து மீட்டர் ஆகும். இங்கிருக்கும் வெப்பநிலை ஐம்பது டிகிரி முதல் நூறு டிகிரி வரை இருக்கும். இதனால் தான் இதற்கு கொதிக்கும் நதி என்ற பெயர் வைக்கப்பட்டது.
அங்கு இருக்கக்கூடிய உள்ளூர்வாசிகளின் கூற்றுப்படி இந்த நதியின் வரலாறு பல நூற்றாண்டுகள் பழமையானது. இது சூரியனின் வெப்பத்தால் கொதிக்கும் நதி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இந்த நதியின் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் அதன் நீர் குளிர்காலத்திலும் கொதிக்கிறது. ஐந்தாவதாக இங்கு மர்மமாக காணப்படுவது ரகசியமான பழங்குடியினர்கள். அமேசான் காடுகளில் மர்ம உயிரினங்கள் மட்டுமல்ல, பழங்குடியின மனிதர்களும் வாழ்கின்றனர். காடுகளின் ஓரத்தில் குடியேறிய பழங்குடியினரில் சிலர் வெளி உலகத்துடன் கலந்திருந்தாலும் சில பழங்குடியினர் வெளியுலகத்தை பற்றி தெரியாதவர்களாக இருக்கின்றனர். அந்த பழங்குடியினர் இன்னும் பழங்கால வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார்கள். அதில் அவர்கள் விலங்குகளை கொன்று அவற்றை நெருப்பில் எரித்து உண்கிறார்கள். மரத்தின் இலைகளால் தங்கள் ஆடைகளை இன்றும் அணிகிறார்கள். அமேசான் காடுகளுக்குள் வாழும் இந்த பழங்குடியினர் ஒருபோதும் வெளி உலகத்தை சந்திக்க விரும்பவில்லை. அது மட்டுமின்றி வெளியுலக மக்களையும் காட்டிற்குள் வர அனுமதிக்க மாட்டார்கள். இவர்களை பற்றி தெரிந்து கொள்ள சென்றவர்கள் யாருமே உயிருடன் திரும்பியதில்லை. இவர்களின் வாழ்விடங்களும் புகைப்படங்களும் கூட ஹெலிகாப்டரில் இருந்து எடுக்கப்பட்டவைதான். ஆறாவதாக மர்மமாக இருப்பது புல்லட் எறும்பு. நம் வீட்டில் இருக்கும் எறும்பை போல இது சாதாரணமானவை அல்ல. இவை ஒரு முறை கடித்தால் துப்பாக்கி குண்டு துளைத்தது போல வலி ஏற்படும். அதனால்தான் இதற்கு பெயர் புல்லட் எறும்பு என வைக்கப்பட்டுள்ளது. அமேசான் காடுகளில் பழங்குடியினர்களும் ராட்சத பாம்புகள் மட்டும் ஆபத்தானவை அல்ல, இந்த சிறிய எறும்புகள் கூட ஆபத்தானவைதான். இவை கடித்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வலி இருக்குமாம். ஏழாவதாக மர்மமான விஷயமாக இருப்பது ராட்சத பாம்பு. அமேசான் காடுகளில் சுமார் எழுபது வகையான பாம்புகள் காணப்படுகின்றன. அவற்றில் சில மிக பெரியவை. இவ்வளவு பெரிய பாம்பு இந்த பூமியில் இருக்கிறதா என்று சிந்திக்க வைக்கும் அளவிற்கு பாம்புகள் இருக்கிறது என சிலர் கூறுகின்றனர். நிஜ வாழ்க்கையில் அனகொண்டா மிகவும் பெரியது என்றாலும் அவற்றின் உண்மையான அளவு தெரியவில்லை. ஆனால் விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி அனகொண்டா முப்பது அடி வரை இருக்கும். மேலும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் டைட்டனோபோவா என கண்டுபிடிக்கப்பட்ட பாம்பு நாற்பத்தி ரெண்டு அடி அளவு இருந்தது. ஆனால் அமேசான் காடுகளை சுற்றி வாழும் மக்கள் நூற்றி அறுபது அடி நீளமுள்ள பாம்பை பார்த்ததாக நம்புகிறார்கள். அதன் வாய் ஆறு அடி நீளம் இருந்ததாக கூறப்படுகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. அடுத்ததாக பார்க்கக்கூடியது வேம்பயர் மீன். வேம்பயர் மீன் ஒரு மூர்க்கமான வேட்டைக்கார மீனாகும். அது ஒருபோதும் சண்டையிலிருந்து பின்வாங்குவதில்லை. பெரிய அடி பற்கள் மற்றும் ரேசர் கூர்மையான பற்களுடன் ஆயுதம் ஏந்திய இந்த தீய மீன் அமேசான் படுகையில் அதிகம் காணப்படுகிறது. இந்த மீன்கள் மனிதர்களை துன்புறுத்தாது. அவற்றின் விருப்பமான உணவு மற்றொரு வேட்டைக்கார மீனான பிரானாவாகும். இவற்றில் பல இனங்கள் தற்போது அழிந்து வருகிறது. காடழிப்பு காரணமாக ஒவ்வொரு நொடியும் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் அமேசான் காடுகளை நாம் இழந்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் சுமார் நூற்றி முப்பத்தி ஏழு இனங்கள் அழிந்து வருகின்றன. இந்த அழிவு விகிதத்தை கருத்தில் கொண்டு காடழிப்பு நிறுத்தப்படாவிட்டால் அமேசான் மழைக்காடுகள் முழுவதும் சுமார் நாற்பது ஆண்டுகளில் அழிந்துவிடும் என்று கூறுகின்றனர். எனவே காடழிப்புகளை தவிர்ப்போம். Thank you.